வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. சீன வரலாற்றை தொடர்வோம். வழியில் பலர் கொடிய மிருகங்களிடம் சிக்கி உயிரிழந்தனர். ஆற்றில் அடித்து செல்லப்பட்டும் மலைச்சரிவுகளில் விழுந்தும் மாண்டவர்கள் பலர். நோயினாலும் பட்டினியாலும் பலர் மரணமடைந்தனர். அப்படி இருந்தும் மன உறுதியுடன் முன்னூற்றி அறுபத்தி எட்டு நாட்கள் நடந்து வரலாறு படைத்த இந்த செம்படையில் பெண்களும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஷியாங் கே ஷேக் கம்யூனிஸ்டுகளுடன் சமரசம் செய்து கொண்டு ஒரு ஐக்கிய முன்னணி அமைத்தார். இதனால் ஆத்திரமடைந்த ஜப்பான் சீனாவை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஜூலை ஏழாம் தேதி போர் தொடுத்தது. அதாவது இரண்டாவது உலகப் போர் தொடங்குவதற்கு முன்பாகவே சீன ஜப்பான் போர் தொடங்கிவிட்டது. உலகப் போர் நடந்து கொண்டிருக்கும் போது சீன ஜப்பான் போரும் நடந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அமெரிக்காவிடம் ஜப்பான் சரணாகதி அடைந்த பிறகுதான் சீனாவிலும் யுத்தத்தை நிறுத்தியது. இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவுடன் ஷாங்கே ஷேக் நெருக்கம் அதிகமாகியது. அதனால் கம்யூனிஸ்டுகளை எதிர்க்க தொடங்கினார். மீண்டும் ஷாங்கே ஷேக் படைகளுக்கும் கம்யூனிஸ்ட் படைகளுக்கும் உள்நாட்டு போர் தொடங்கியது. இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கான பேர் மாண்டனர். கம்யூனிஸ்டுகளையே சீன மக்கள் ஆதரித்தனர். மக்கள் ஆதரவை இழந்த ஷாங்கே ஷேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரியில் சீனாவில் இருந்து தப்பி ஃபார்மோசா தீவுக்கு ஓடினார். அங்கு அமெரிக்க ஆதரவுடன் தேசிய சீன அரசு என்ற பெயரில் ஒரு பொம்மை அரசை அமைத்து கொண்டது. நான் தான் சீனாவின் உண்மையான அதிபர் என்று பல காலம் கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி சீனாவில் குடியரசு ஆட்சி மலர்ந்தது. மாசேதுங் சீன குடியரசின் தலைவரானார். இரண்டு வயதில் பட்டத்துக்கு வந்து ஐந்து வயதில் முடி துறந்த குட்டி மன்னன் ஜப்பானுக்கு ஓடினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் மஞ்சூரியாவில் ஒரு பொம்மை அரசை ஜப்பான் அமைத்தது. அந்த அரசின் மன்னனாக பூயி அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் மஞ்சூரியாவை ரஷ்யா கைப்பற்றிய போது பூயி கைது செய்யப்பட்டு ஐந்தாண்டு காலத்தை சிறையில் கழித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் சீனாவுக்கு திரும்பிய போது மீண்டும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் விடுதலையானார். அதன் பின் சாதாரண பிரஜையாக தோட்டக்காரனாக வாழ்ந்தார். இவருக்கு நான்கு மனைவிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தன் அறுபத்தி ஓராவது வயதில் புற்றுநோய் காரணமாக மரணம் அடைந்தார். இவரது வாழ்க்கை வரலாறு the last emperor என்ற பெயரில் சினிமாவாக எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சீன வரலாற்றை முடித்துக்கொள்வோம். அடுத்த பதிவில் ரஷ்ய வரலாறை பார்ப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.